ஆ, இந்த நேரத்தில் அப்படி அப்பாவுடைய பிரசன்னத்தில் இருந்து பிள்ளைங்க மேல பாரத்தோடு பார்த்து இருக்கிற சில தாய்மார்கள் கண்ணீரோடு இந்த நேரத்தில் பார்க்குறீங்க. ஆ, அந்த பிள்ளைகளுக்கு இருந்த அந்த சீசன் ஃபீவர்ஸ் எல்லாம் இந்த நேரத்தில் தேடியும் காணாமல் போகுது. நான் அப்பாவுடைய அன்பின் ஆழத்திலிருந்து நான் சொல்றேன், இப்ப வந்திருக்கிற அந்த பலவீனத்தை நீ தேடியும் காணாதிருப்பாய், நீ தேடியும் காணாதிருப்பாய். ஏன்னா நாம் ஆராதிக்கிற கர்த்தருடைய நாமம் ஒன்று ஒன்று, அவருடைய நாமம் யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா. அவர் சுகம் தருகிற தேவன், அவர் பலன் தருகிற தேவன், அவர் ஆரோக்கியம் தருகிற தேவன். அன்னைக்கு பன்னெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ தொட்ட உடனே அவள் சுகம் அடைய முடியும்னா நான் சொல்றேன், இந்த வார்த்தையை நீ கேட்ட உடனேயே ஆ உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் இந்த நேரத்தில் ஸ்டாப் ஆகுது. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பெலன் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பெலன் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை. சுகம் அடைந்தவர்களா சேர்ந்து ஆராதனை ஆராதனை. சுகம் பெற்றவர்களா ஆராதனை ஆராதனை. சிலருக்கு இருதயத்தில் சுகம் தேவைப்படுதுன்னா ஆ அந்த சுகத்தை பெற்றவர்களா ஆராதனை ஆராதனை ஆராதனை. Wow, the great presence of healing. ஆராதனை ஆராதனை. ரதலமனசே ஆராதனை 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 ஆராதனை. திரும்ப சொல்லுவோமா? யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே.